எல்லா பிள்ளைங்களும் நல்லா ஆடினாங்களா? எந்த பிரைவேட் ஸ்கூல்லையாவது இந்த மாதிரி டான்ஸ் சொல்லி கொடுத்துருக்காங்களா? அஞ்சாயிரத்துல இருந்து அஞ்சு லட்சம் வரைக்கும் எல்கேஜிக்கு வாங்குறாங்க பிரைவேட் ஸ்கூல்ல. நம்ம ஃப்ரீயா இந்த அளவுக்கு எவ்வளவு சூப்பரா டீச்சர் சொல்லி தந்திருக்காங்க. இந்த மாதிரி தமிழ்நாட்டுல எங்கேயுமே நடந்தது இல்லை அங்கன்வாடியில. இங்கதான் ஃபர்ஸ்ட் டைம். ஸோ எல்லாத்துக்குமே காரணம் நம்ம அங்கன்வாடியோட ஆசிரியை திருமதி கீதா பாஸ்கர் அவர்கள் தான். இது எல்லாத்தையும் விட உங்களோட ஒத்துழைப்பு தான். உங்க பேரண்ட்ஸ் எல்லாருமே ஒத்துழைச்சதுனால தான் இது வந்து சாத்தியமாச்சு. ஸோ நீங்க எல்லாருமே இதே மாதிரி தொடர்ந்து உங்க பிள்ளைங்களை பிரைவேட் ஸ்கூல்ல சேர்க்க முடிஞ்சவங்க சேர்க்கிறாங்க. பட் பெருமைக்காக காசு கட்டி சேர்க்கிறாங்க தெரியுங்களா? அவங்களாம் கடனை உடனே வாங்கி போய் சேர்க்கிறாங்க. பட் அங்க ஒண்ணுமே சொல்லி தர மாட்டாங்க. ஒரு ஆண்டு விழா பிரைவேட் ஸ்கூல்ல நடந்தா நீங்க பாருங்க, இருபது டீச்சர்ஸ் இருப்பாங்க அந்த ஸ்கூல்ல, நாலு சாங் கூட போட மாட்டாங்க. பாத்திருக்கீங்களா பிரைவேட் ஸ்கூல்ல ஆண்டு விழா நடந்ததை? நாலு சாங் கூட போட மாட்டாங்க. கிட்டத்தட்ட இருபது சாங் சொல்லி கொடுத்துருக்காங்க. சின்ன பசங்களை வச்சு நம்ம அம்மா அப்பான்னு சொல்லி கொடுக்குற வயசுல சாங் சொல்லி கொடுத்துருக்காங்க, டான்ஸ் சொல்லி கொடுத்துருக்காங்க, எல்லாமே டிராமா முதற்கொண்டு எல்லாத்தையுமே சொல்லி கொடுத்துருக்காங்க. அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய கைத்தட்டல் கொடுத்துருவோம், மிகப்பெரிய அப்ளாஸ் கொடுக்கணும். அக்காவுக்கு வந்து நல்லது கெட்டது குடும்பம் எல்லாமே இதுதான். அவங்களுக்கு வந்து ஒரு வாட்ஸ்அப் குரூப் இருக்கு, உங்களுக்கு எல்லாமே தெரியும். அதுல அவங்க வாய்ஸ் பேசலைன்னா அவங்களுக்கு அன்னைக்கு தூக்கமே வராது. அது லீவா இருந்தாலும் சரி, ஒர்க்கிங் டேவா இருந்தாலும் சரி, அந்த மாதிரி அவங்க ஃபுல் அண்ட் ஃபுல் ஆக்டிவா இருப்பாங்க. அதுக்கு அதுக்கெல்லாம் முக்கிய காரணம் அவங்க ஹஸ்பண்டும் சொல்லணும். அந்த அளவுக்கு அவங்க சப்போர்ட் பண்றாங்க. பட் என்னதான் இருந்தாலும் அவங்களும் அவங்க வேலையை வந்து வீட்டு வேலையும் பார்த்துக்கணும், தனியாக ஆஃபீஸ் வேலையை ஆஃபீஸில் பார்க்கணும்னு அவங்களுக்கு ஒரு சின்ன கோரிக்கை வைக்கிறேன். முழு நேரமும் இருந்தாலும். அடுத்து பேரண்ட்ஸுக்கு ஒன்று சொல்லிக்க விரும்புகிறேன். நம்ம வந்து நம்ம குழந்தைகள் எல்லாத்துக்குமே நமக்கு செல்ல பிள்ளைகள் தான், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் ஸ்கூலில் வந்து விட்டோன்னே டீச்சர்ஸு கண்டிச்சாங்க திட்டினாங்க அப்படின்னா அதை வந்து நீங்கள் அக்செப்ட் பண்ணிக்கோங்க. ஏன் எங்கள் பிள்ளைய திட்டுறீங்க, ஏன் எங்கள் பிள்ளைய வந்து நீங்கள் வந்து மிரட்டுறீங்க அப்படின்லாம் யாருமே சொல்லாதீங்க. இங்கே நம்ம திட்டினாதான், இங்கே அவங்க மிரட்டினாதான் ஃபியூச்சரில் நம்ம பிள்ளைங்க நல்ல பிள்ளைங்களா வருவாங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம ஊர்லயே எட்டாவது ஒன்பதாவது படிக்கிற பசங்களாம் போதைப் பொருளுக்கு அடிமையாயிட்டு இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் எப்படி அந்த பழக்க வழக்கம் வந்தது? நம்மளை மாதிரி பேரண்ட்ஸ் வந்து பார்த்து பார்க்காம செல்ல புள்ள செல்ல புள்ளன்னு வளர்த்ததுனாலதான் பெரியாள வந்து அவன் வந்து எதுவுமே அவன் வந்து நம்ம பேச்சை கேட்காம தவறான வழியில போறது. ஸோ அதுக்கு அடித்தளம் வந்து பால்வாடி தான். நீங்க எவ்வளோ பெரிய ஸ்கூல்ல சேர்க்கலாம், வெளிநாட்டுல போய் படிக்க வைக்கலாம், ஆனா ஸ்டார்டிங் என்னமோ நம்ம வந்து இங்கே தான் வரணும். ஏன் இதை சொல்றேன்னா, நம்ம அஞ்சு வயசுக்குள்ள நம்ம சொல்லி வளர்க்குறவங்க தான் பெரியாள வந்து அந்த பையன் கேட்பான். அஞ்சில் வளையாதது ஐம்பதில் வளையாது. ஸோ நீங்க என்னதான் ஒரு பிள்ளையா இருந்தாலும், நல்லா டீச்சரை கேட்டு பாருங்க, என்னோட பையன் இங்க விட்டுருக்கேன், ரெண்டரை வயசு பையன் தான், நல்லா மிரட்டுங்க நல்லா திட்டுங்கன்னு சொல்லியிருக்கேன். நமக்கு நம்ம குழந்தை செல்லம், ஆனா அவங்க மிரட்டினாதான் அவங்க நல்வழிக்கு வருவாங்க. ஸோ அதை வந்து பேரண்ட்ஸ் எப்பவுமே மைண்ட்ல வச்சுக்கோங்க. அடுத்து இது நம்ம வெயில் காலம் அப்படிங்கிறத ஒரு சின்ன ஒரு இது சொல்லிக்கிறேன். நிறைய இடத்துல இப்போ பார்த்தீங்கன்னா பேர் சொல்ல விரும்பல, ஒரு சில ஏரியாலாம் அம்மை வந்து ஒரு பையனுக்கு வந்து ஒரு இருபது பையனுக்கு வந்துருச்சு, இருபது பசங்களுக்கு வந்துருச்சு அந்த ஸ்கூல்ல எல்லாம். ஸோ அந்த மாதிரி இல்லாம நம்ம பசங்களை காலையில வர சொல்லும் போது நல்லா குளிச்சுட்டு வர சொல்லுங்க. திரும்ப ஈவினிங் போய் விளையாடிட்டு நல்லா சோப் போட்டு குளிக்க வைங்க. வெயில் காலத்தை வந்து நம்ம கரெக்டாக பண்ணணும். எப்படி நம்ம மழை காலத்துல வந்து டெங்கு டெங்குல இருந்தெல்லாம் நம்ம மீண்டு வர்றோமோ அது மாதிரி இந்த வெயில் காலத்துல வந்து நல்லா அந்த குழந்தைகள் ஆரோக்கியமா இருந்தாதான் ஆரோக்கியமா வந்து இங்க வந்து நம்ம வந்து அவங்களுக்கு ஸ்கூலுக்கு அனுப்ப முடியும். சரிங்களா? இந்த ஒரு கோரிக்கையை வச்சுக்கிறேன். மேக்சிமம் இந்த வெயில் காலத்துல குழந்தைங்களுக்கு இந்த ஃபாஸ்ட் ஃபுட்டெல்லாம் தவிர்த்துருங்க. அதெல்லாம் உடல் உபாதைகளை நிறைய ஏற்படுத்துது. இந்த மாதிரி விஷயங்களை இது பண்ணிட்டு முடிஞ்ச அளவு டீச்சர் வந்து குரூப்ல கேட்குறாங்க, எனக்கு வந்து இன்னும் இவ்வளோ பணம் வந்திருக்கு, இவ்வளவு வந்திருக்கு, கச இன்னும் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க ஹெல்ப் பண்ணுங்கன்னு. அதை கேட்கும்போது நமக்கு சங்கடமா இருக்கு. ஏன்னா ஒவ்வொரு ஸ்கூல்லையும் பிரைவேட் ஸ்கூல்ல நீங்க போய் பாருங்க, ஒரு ஐம்பதாயிரம் கட்டுறாங்க ஒரு ஆறு மாசத்துக்கு. ஆனா அந்த புள்ள ஒண்ணுமே படிக்க மாட்டேங்குது. அந்த ஐம்பதாயிரத்துல இருந்து ஒரு ஐயாயிரம் நம்ம இங்க செலவு பண்ண வேணாம், ஒரு ஐநூறு ரூபா செலவு பண்ணுவோம் வருஷத்துக்கு. ஒரு டைம் ஒரு டைம் தான் இது மாதிரி பண்றாங்க. இது மாதிரி யாராவது பண்ணிருக்காங்களா? ரெண்டரை வயசு மூணு வயசு குழந்தை யாருக்காவது ஆண்டு விழாவில் ஆடி இருக்கா, டான்ஸ் ஆடி இருக்கா? நம்ம கவர்மெண்ட் அங்கன்வாடியில் ஆடுதுன்னா யாருக்கு பெருமை? முழுக்க முழுக்க அவங்களோட ஃபேமிலி ஃபுல் அண்ட் ஃபுல் இதுல ஒர்க் அவுட் பண்ணியிருக்காங்க. அப்படிங்கும் போது அடுத்த வருஷம்லாம் அவங்க கேட்கும் போது கேட்குற மாதிரி வச்சுக்காதீங்க. உங்களால முடிஞ்ச வரைக்கும் என்ன பெஸ்டா உங்களுக்கு கொடுக்க முடியுமோ அதை அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி கொடுங்க. எப்பவுமே எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கணும், சமநிலை உருவாகணும் அப்படின்னு சொல்லிட்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.